தாவீது சாத்தானால் ஏவப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை எண்ணுனான். இது தேவனுடைய பார்வைக்கு கோபமாக இருந்தது. தாவீது ஒரு பெரிய தவறு செய்தான். கர்த்தர் காத்து தீர்க்கதரிசி அனுப்பிட்டு, நீ தப்பு பண்ணிட்ட, உனக்கு ஒரு 3 தண்டனை இருக்கு அப்படிங்கிறாரு. 3 வருஷம் 3 மாதம் 3 நாள். இதை கடந்த வாரம் நான் சொன்னேன். அப்போ தாவீது சொல்கிறான், மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக, எது செஞ்சாலும் உங்கள் கையிலிருந்து வாங்கிக்கிறேன். ஆமாம், கர்த்தருடைய கரத்திலே விழுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கணும்னா தண்டனை ஆரம்பமாகுது. என்ன தண்டனை அப்படின்னா, ஒரு தேவதூதன் இறங்கி இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளாக கொள்ளை நோய் மூலம் அங்கு தண்டனையை கொடுக்கிறார். ஒரு தேவதூதன் இறங்குறாரு, கையில் பட்டயம் இருக்கு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடி விழுது. தாவீது சொல்றான், ஆண்டவரே தப்பு நான் தானே செஞ்சேன், ஆமாம் இந்த ஆடுகள் என்ன செஞ்சது? மறுபடியும் காத்து தீர்க்கதரிசிக்கு ஒரு வார்த்தை வருகிறது, நீ போ, அந்த தேவதூதன் அங்கே நிற்கிறான். எங்கே நிற்கிறான்னா ஓர்னான் களத்தில் தேவதூதன் நிற்கிறான், அங்கே போய் நீ பலியிடு அப்படிங்கிறார். தாவீது ஓடி போகிறான். அங்கே தேவதூதன் உருவின பட்டயத்தோடு இருக்கிறான். கர்த்தருடைய கோபம் அங்கே வெளிப்பட்டு கொண்டு இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் மரித்து கொண்டு இருக்கிறார். ஓர்னான் களத்தில் நிற்கும் போது தூதன் அந்த அடியை நிறுத்திட்டு அங்கே நிற்கான். கர்த்தர் சொன்னார், இந்த இடத்துல போய் பலியிடு. உடனே ஓர்னான்ட்ட போய் சொல்கிறான். ஓர்னான் சொல்கிறான், எடுத்துக்கோங்க இந்த நிலத்தை. இல்லை இல்லை, எவ்வளோ விலைன்னு சொல்லி இந்த நிலத்தை நான் எடுக்கிறேன். எடுத்தான், அந்த நிலத்தை வாங்கணும், பலிபீடத்தை கட்டுனா, வானத்திலிருந்து அக்கினியை கொடுத்து கர்த்தர் பதில கொடுத்தார். அவா ஒரு தவறு இருக்கு, ஒரு தண்டனை இருக்கு. இது நடுவில் என்ன நன்மை நடந்துச்சு தெரியுமா? இதுக்கு முந்தின அதிகாரத்தில் தான் தாவீதுக்கு ஒரு விருப்பம் இருந்தது, கர்த்தருடைய ஆலயத்தை கட்டணும் அப்படிங்கிற விருப்பம். முந்தின சீசன்ல கர்த்தருடைய ஆலயத்தை கட்டணுங்கிற விருப்பம் இருந்தது. கர்த்தர் சொன்னார், நீ ஆலயத்தை கட்ட மாட்ட, உன் கற்ப பிறப்பாகிய சாலமோன் தான் கட்டுவான்னு. ஆனால் அந்த தவறு, அந்த தண்டனை நிறைந்த அந்த இடத்துல கர்த்தர் சொல்றாரு, இந்த நிலத்துல தான் எதை கட்ட போறீங்க? ஆலயத்தை கட்ட போறீங்க அப்படிங்கிறார். உடனே சொல்றான், இதுவே கர்த்தருடைய ஆலயம் இருக்கிற ஸ்தலம், இந்த ஸ்தலமே கர்த்தருடைய ஆலயம் இருக்கிற இடம் அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. ஜெபித்து வர வேண்டிய வழி நடத்துதல், எந்த இடத்துல ஆலயத்தை கட்டணுங்கிற வழி நடத்துதல் சொல்லுங்க, எப்ப கிடைச்சிச்சுன்னா, தாவீது தவறுகிற ஒரு நேரத்திலும் கூட, தண்டனை அனுபவித்த நேரத்திலும் கூட என்ன கிடைச்சது? கர்த்தருடைய நடத்துதல் கிடைக்கிறது. வேதம் முழுவதை நான் பார்க்கிறேன். ஆமா, மறுபடியும் சொல்றேன், கர்த்தருக்கும் நமக்கு இருக்கிற பந்தம் ரொம்ப ஸ்ட்ராங்கானது. நீங்கள் தவறுகிற நேரத்தில் கூட உங்களுக்கான வழி நடத்துதலை அவர் தந்து கொண்டே இருப்பார். ஐயோ நான் தவறிட்டேன், அதுலயும் கர்த்தர் அங்கு இரக்கம் பாராட்டி, கடந்த நாட்களில் கேட்டல ஆலயத்தை கட்டணும்னு, அந்த ஆலயத்தை கட்டுகிறதுக்கான இடம் இதுவே என்று ஓர்னான் நிலத்தை காண்பித்தார். ஓ, என் தேவனுடைய நடத்துதலை புரிந்து கொள்ள முடியல. தாவீது தவறும் செய்யும் பட்சத்திலும் அங்கு நடத்துதல் கிடைக்கிறது. நமக்கான நடத்துதல் கிடைத்து கொண்டே இருக்கும். நமக்கான வழி நடத்துதல் கிடைத்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் எனக்கும் அவருக்கு இருக்கிற பந்தம் அது பிரிக்க முடியாது, உடைக்க முடியாது. அது அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இருக்கிற பந்தம் போல.